எப்பயும் ஒரே மாதிரி ரவா உப்புமாவாக செய்யாமல் வெள்ளை அவல் வச்சு இந்த மாதிரி உப்புமா ட்ரை பண்ணி பாருங்கள். ரவா உப்புமா டேஸ்ட்டோட இந்த உப்புமாவோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அவல் உப்புமா செய்கிறதுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். தக்கையாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி அவல் எடுத்துக்கோங்க. கெட்டி அவல் இந்த உப்புமாவுக்கு செட் ஆகாது. நூறு கிராம் வெயிட் உள்ள வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிடலாம். இந்த அவலை பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை ஊரெல்லாம் வைக்கக்கூடாது. தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். முதல் தண்ணி சேர்த்து ஒரு அரை நிமிஷத்துக்கு அழுத்தம் கொடுக்காம பிசைஞ்சு விடுங்க. அழுத்தம் கொடுத்துட்டிங்கன்னா அவல் ரெண்டா மூணா உடஞ்சிரும், முழுசாக கிடைக்காது. இப்போ ஒரு அரை நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிடலாம். இப்போ அவலில் இருக்கிற தண்ணியை சுத்தமாக ஃபில்டர் பண்ணிட்டேன். திரும்பவும் இதில் நல்ல தண்ணி சேர்த்து ஒரு பதினஞ்சு செகண்ட் மட்டும் திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். அழுத்தம் கொடுக்காம மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவளை ஊற வைக்காமல் இந்த மாதிரி ஒரு முக்கால் நிமிஷத்துக்கு தண்ணி போட்டு ரெண்டு வாட்டியாக இந்த மாதிரி வாஷ் பண்ணி விட்டு எடுத்திங்கன்னா அவல் நல்லா ஊறிடும். ரெண்டு தண்ணி போட்டு வாஷ் பண்ணதுனால அந்த அவல் பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு வந்துடும். இப்போ இந்த தண்ணியிலேருந்து அவலை கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டு எடுத்தோம் அப்படின்னா அவல் வந்து ஓவராக ஊறாமல் கரெக்டான பதத்துக்கு வரும் உப்புமா செய்யறதுக்கு. மார்னிங் breakfast recipe ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அவல் உப்புமா ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் இல்லை, ஈவினிங் ஒரு ஸ்நாக்காக செய்யணும் அப்படின்னா கூட இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணியிலேருந்து அவலை எல்லாத்தையுமே நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ அவலை ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா கையால் உதுத்து விடுங்க. நம்ம கையில் அழுத்தி பிழிஞ்சதுனால அப்படி லேசாக ஒட்டி தான் இருக்கும். நம்ம கையால் இந்த மாதிரி உதுத்து விட்டுட்டோம் அப்படின்னா உப்புமா செய்யும் போது கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அவலை நல்லா ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ உப்புமா தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாய் ஒன்று சூடு பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். நீங்கள் முழுவதுமாக எண்ணெய் சேர்த்துக்கணுனாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்சதும் காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் ரொம்ப பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை மிளகாயை நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இந்த க்ரீனாக தெரியவே கூடாது. எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு அப்படின்னா உப்புமாவில் நல்லா காரம் இறங்கிரும். நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படும்போது அந்த காரம் தெரியாது. இப்போ இந்த அளவுக்கு பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சதும் கூடவே கருவேப்பிலையை போட்டுட்டு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, பத்து முந்திரி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னரமாக வதக்கிக்கலாம். சிம்லா வச்சு நல்லா கலந்து கொடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் மீடியமான சைஸ் வெங்காயம் பொடியை நறுக்கி இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயத்தை லேசாக வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாறுற வரைக்கும் வெங்காயத்தை வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு ஐம்பது சதவீதம் மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ இது கூட தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். அவல் உப்புமா கூட இந்த தேங்காய் துருவல் சேர்க்கறனால நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் துருவல் கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் துருவலில் இருக்க ஈரப்பதம் போனால் போதும். இது கூட ஒரு பிஞ்சுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து தேங்காய் துருவலில் இருக்கிற அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. நெக்ஸ்ட் இது கூட பிழிஞ்சு ரெடி பண்ணி வச்ச வெள்ளை அவல் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அவல் சேர்த்ததுமே இந்த உப்புமாக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க.
தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூனாக எடுத்திங்கன்னா ரொம்ப உடஞ்ச மாதிரி ஆகிடும் அந்த அவல். இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக கிண்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காய வதக்கலோட இந்த அவல் நல்லா கலந்து வரணும். உங்களுக்கு புளிப்பு சுவை பிடிக்கும் அப்படின்னா ஒரு கால் எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து எலுமிச்சை பழம் பிழியல, இப்படியே தான் நான் சாப்பிட போகிறேன். அவல் உப்புமா ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ இதில் கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருக்கீங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் அவல் உப்புமா ரெடி. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.